பூச்சி விரட்டி தயார் பண்ணுறது, வளர்ச்சி ஊக்கி தயார் பண்ணுறது, இந்த தோகை அறுத்து விடுறது, இந்த பசுந்தாள் உரம் வரைக்கும் தக்க போட்டு தேவையா, சனப்பு தேவையா, உழுதா வரைக்கணுமா, உழுவாம வரைக்கலாமா, தோகை அறுத்து விடுறது சம்பந்தமா, அந்த குருவி விரட்டுறது எப்படி விரட்டுறது. வணக்கம், சுரேஷ் பேசுகிறேன். அலிவலம் கிராமம், பட்டுக்கோட்டை வட்டம், தஞ்சை மாவட்டம். நம்ம ஒரு கடந்த ஒரு 9 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு 10 ஏக்கரில் பாரம்பரிய நெல் போட்டு சாகுபடி பண்ணுறோம். ஒரு 12 ரகம் போட்டிருக்கோம். இந்த வருஷம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 12 ரகத்தில் இது வந்து ஒரு 124 பயிர். இன்றைக்கி இன்னும் ஒரு 20 நாள் அறுவடைக்கு வந்துடும் பார்க்குறோம். இன்றைக்கி வந்து நம்ம கருப்பு கவுனியை மட்டும் பார்ப்போம். இதோட சாகுபடி முறை இது வந்து நம்ம ஒரு ஆடி மாதம் நம்ம அந்த ஆட்டுக்கடைன்னு சொல்லுவாங்க, அதை வந்து வயலில் ஃபுல்லாக ஆட்டுக்கடை கட்டிடுறோம். கட்டிட்டு கரெக்டாக நடவு நட 60 நாள் இருக்க தக்க பூண்டை உழவு ஓட்டாமல் வீசுகிறோம். எப்படின்னா செலவை குறைக்கிறதுக்கு என்னென்ன வழியில் செலவை நம்ம குறைக்கலாமோ, உழவு ஓட்டாமல் ஏக்கருக்கு 15 கிலோ தக்க பூண்டை வயலில் வீசிட்டு தண்ணியை பாய்ச்சினோம்னா தன்னால் முளைச்சி வந்துடுது. இந்த பயிரை தக்க பூண்டை ஒரு 45 நாளில் மடக்கிட்டு இது அப்படி இருக்க அந்த பக்கம் நாற்று விட ரெடி பண்ணுறோம். நாற்றங்காலையும் குப்பையெல்லாம் கொட்டி தக்க பூண்டை அடித்து மடக்கிட்டு ஒத்த நாற்று முறையில் மேட்டுப்பாத்தி அமைச்சு ஒரு 80லேருந்து 100 தட்டு நம்ம தொடர்ந்து இது 2 சாகுபடி பண்ணுற வயல்னால ஒரு ஒரு நெல்லால் ஒரு 2 நெல் போனாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு ரெண்டு நெல்லாக நடுறோம். 1லேருந்து 2 நெல் வச்சு 15 நாள் பயிராக நட போகிறோம். அதுக்கு இங்கே வயலை மட்டம் கட்டுறோம். உழவெல்லாம் ஓட்டிட்டு கரெக்டாக 15லேருந்து ஒரு 17 நாள் பயிரை எடுத்து ஒரு ஒரு நெல்லாக வச்சு ஒத்த நாற்று முறையில் ஒரு ஒரு ஒன்றுக்கு ஒன்று வச்சு நட்டுருக்கோம். இந்த பயிர் வந்து ஒன்றுக்கு ஒன்று நட்ட வயல். ஒன்றுக்கு ஒன்று நட்டிட்டு நடவு நட்டு 3லேருந்து ஒரு 4 நாளில் ஊற்றமேற்றிய தொழு உரம் நம்ம வந்து தயார் பண்ணியிருக்கோம். ஆட்டு குப்பையிலேருந்து சூடோமோனாசு, கடல புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, ஜீவாமிர்தம், வேஸ்ட்டு கம்போஸ்ட்டு இதெல்லாம் போட்டு ஒரு கலந்த கலவை. இது ஒரு தனி வீடியோட போட்டிருக்கோம், தேவைப்பட்டால் அதை பார்த்துக்கிறங்க. இந்த கலவையை வந்து ஏக்கருக்கு வந்து ஒரு 100 கிலோ. இப்போ நம்ம 10 ஏக்கர் பண்ணியிருக்கோம், 1000 கிலோ கலந்து எல்லாத்துக்கும் வீசியிருக்கோம். 100 கிலோவை ஒரு ஏக்கரில் வீசுகிறோம். அப்போ இந்த கடல புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கெல்லாம் வளர்ச்சியை தூண்டுற பொருள். சூடோமோனாசு நோய் தாக்கம் இல்லாமல் ஒன்றும் வளர்ச்சிக்கு இந்த சக்கரை கீரைலாம் கலந்து போடும்போது இந்த குப்பை போட்ட பயிர் நல்லா செழிப்பாக வரும். இது ஒரு 10 நாளில் பார்த்தீங்கன்னா அந்த இலைப்பேன் விழுவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வருஷம் வருஷம் இப்போ விழுவுது. அதுக்கு ஒரு வேப்பங்கொட்டை கரைசல் அடிக்கிறோம். அந்த வேப்பங்கொட்டை தயார் பண்ணுறது தனியாக அது ஒரு வீடியோ இருக்குது, இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஒரு ஏக்கருக்கு 5 கிலோ வேப்பங்கொட்டை, எண்ணெய் எடுக்காத முழு கொட்டையை இடித்து 10 லிட்டர் கோமயத்தில் ஊற்றி ஊற வச்சு மறுநாள் வடிகட்டி 10 டேங்க் அடித்தோம்னா இலை பேனு, இந்த இலை சுருட்டு புழு, குருத்து பூச்சியோட முட்டைகள் இதெல்லாம் செத்து போயிடும், பூச்சி தாக்குதல் குறையும். அப்புறம் ஒரு 15 நாளில் பஞ்சகாவியம் மீன் அமிலமும் அடிக்கிறோம். ஏன்னா அது ஒரு இலைவெளியாக வளர்ச்சி கொடுக்கும்போது பயிர் நல்லா செழிப்பாக வளரும்னு. பஞ்சகாவியம் தயார் பண்ணுறது, மீன் அமிலம் தயார் பண்ணுறதுலாம் வீடியோ தனியாக இருக்குது, தேவைப்பட்டால் பார்த்துக்கிறங்க. ஒரு 300 மில்லி பஞ்சகாவியம், 200 மில்லி மீன் அமிலம் 20 நாள் அடிக்கும் போது இந்த பயிர் பச்சை கட்டி நல்லா செழிப்பாக வளருது. அப்புறம் ஒரு 12 நாள் 15 நாளுக்குள்ளே ஒரு கோணை விட்டு ஓட்டிடுறோம். அதுலேருந்து ஒரு 10 நாளில் மறு கோணை விட்டு வச்சு ஓட்டுறோம். 2 வாட்டி ஓட்டும் போது பில்லுகள் வந்து கண்ட்ரோல் ஆகுது, பயிர் நல்லா ஊக்கமாக வருது. நடவு நட்டு 30லேருந்து ஒரு 40 நாளில், இது 40 நாளில் அறுத்து விட்ட வயல். இது ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஏன் அறுத்து விடணுமா நிறையா பேர் கேட்பாங்க. இப்போ வந்து இது ஒரு 5.5 அடியிலேருந்து 6 அடி வளரக்கூடிய ரகம்.
கூடுதலாக வளரும் போது இந்த டிசம்பரில் வர வருஷம் வருஷம் தொடர்ந்து மழை பெஞ்சு பயித்தை சாய்ச்சிருது. இப்போ நம்ம ஒரு 8 வருஷமாக அந்த தோகை அறுத்து விடுறதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா நமக்கு வந்து அதனால் நல்ல லாபம், பயிர் சாயாமல் இருக்குதும், பூச்சிகள் தொல்லை குறையும், பயிர் ஊக்கமாக வருது. நமக்கு சாஞ்சு போயிரும் பயப்பட வேண்டியதில்லை. அதாவது ஒரு 6லேருந்து ஒரு 8, 7 ஆள் 8 ஆள் ஆகும் ஒரு ஏக்கருக்கு தோகை இருக்கிறது. அதுவும் கூட ஒரு கடந்த வீடியோவில் இப்போ போட்டிருக்கோம், பார்த்துக்கிறங்க. தோகையை அறுத்து விட்டுறோம். இதில் பூச்சின்னு பெருசாக வராது. மழைகளை அதிகமாக பெஞ்சால் ஒரு நோய் தாக்கம், இந்த நெல் பழம்னு சொல்லுவாங்க, அது விழுந்துச்சுன்னா சூடோமோனாஸ் 1 கிலோ 10 லிட்ரு கேனில் ஒரு 10 டேங்க் அடிச்சிடலாம். இந்த நோய் தாக்கமும் கொஞ்சம் குறைஞ்சிரும். இப்போ பூச்சி கிச்சி எல்லாம் பண்ணியாச்சு, கருதெல்லாம் வந்துருச்சு. ஒரு 100 நாளில் கருது வந்து செழிப்பாக இருக்கும்போது நம்ம வயலுக்குன்னு இந்த பறவைகள் சின்ன ஊச்சா இருக்கும் பாருங்கள், அதாவது சுட்டுக்குருவியோட கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கும் ஊச்சான், ஒரு 500 1000 மொத்தமாக நம்மளை படையெடுத்து வரும். இது வந்து இப்படி உட்காந்துன்னா அந்த பாலை குடிச்சிட்டு போயிடும், உட்காந்து எந்திரிக்கும் போது கொட்டி போயிடும். இந்த தொல்லை ஒரு 3 வருஷம் அதிகமாக இருந்துச்சு, எங்களால் விரட்ட முடியல. வெடி வச்சு பார்த்தோம், அந்த இது மாதிரி நூல்லாம் கட்டினோம், பேப்பர் கட்டி பார்த்தோம், எதுக்கு அது போகிற மாதிரி இல்லை. ஆள்லாம் வச்சு விரட்டி பார்த்தோம், ஒன்றும் ஆகலை. இப்போ ஒரு 2 வருஷமாக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, அதாவது இந்த திருவிழாவை கட்டுற ஆரணை மெமரி கார்டில் வந்து இந்த உருமுறை சத்தம், காட்டுப்பன்றி, புலி உருமுறது, பறவைகள் கத்துறதெல்லாம் மாற்றி அதுக்கு எதிர்ப்பு, அதாவது பிடிக்காத சத்தத்தை வச்சுருக்கோம். இப்போ அதை வந்து ஆரணில் கட்டி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த சத்தத்துக்கு பறவைகள் வந்து இடைஞ்சலாக இருக்குன்னு நம்ம வயலை விட்டு அடுத்த வயலுக்கு போயிடுது. நம்ம வந்து வெடி வெடிக்கலை, விரட்டலை, எந்த தொந்தரவும் பண்ணலை, இந்த சத்தம் பிடிக்காமல் அது இடத்த மாற்றிடுது. அது எப்படி இந்த ஆரண் கட்டுறதுன்னு பார்த்தா ஒரு பெருசாக செலவெல்லாம் இல்லை. நம்ம ஊர் திருவிழாவில் கட்டுற ஒரு ஆரணை வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்து போர் செட்டில் பேட்டில் செட் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒன்றும் பெருசாக செலவெல்லாம் ஆகாது. ஒரு 100-200 ரூபா வாடகை கொடுத்தா போதும் ஒரு 20 நாளைக்கு. எல்லா ஊர்லேயும் இப்போ இந்த டிசம்பர் ஜனவரியில் பெருசாக ஆஃபர் இருக்காது, வீட்டில் இருக்கும், நம்ம சொன்னால் கட்டி தருவாங்க. இதுக்கு மொதல் வருஷம் நீங்கள் போய் பெருசாக செலவெல்லாம் பண்ண வேண்டாம். இந்த ஆரணை கட்டி தான் இப்போ நாங்கள் விரட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ பறவைகள்லாம் கிடையாது, கூச்சாலாம் இப்போ நம்ம வயலில் கிடையாது. இது ஒரு 20 நாளில் அறுவடைக்கு வந்துடும். இதை வந்து நம்ம இந்த வாட்டி வந்து ஆள் வச்சு அறுக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி இருக்கிறதுனால மிஷின் வச்சு தான் அறுக்க போகிறோம். மிஷின் வச்சுன்னா அந்த வர்ற மிஷினை வந்து அங்கேயே பெட்டியை கலட்டி சுத்தம் பண்ணிவிட்டு அந்த வீரிய ஒட்டு நெல் வெள்ளை அரிசியெல்லாம் இருக்கும், அதை சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வயலில் இறக்கி ஒரு 4-5 மூட்டையை முதல்ல அறுத்தாப்புல அந்த நெல்லை தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். ஏன்னா கலப்பு இருந்து போயிடும். அந்த நெல்லை தனியாக காய வச்சு வச்சுக்கலாம், நம்ம தனியாக வீட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். மீதி அப்புறம் புல்லாக அறுத்தாப்புல கொண்டு காய வச்சு நல்லா ஈரப்பதம் இல்லாமல் சாக்கில் கட்டி வீட்டில் ஒரு 2 மாதம் வச்சுருவோம். இது வந்து விதைக்குன்னு ஒரு குறிப்பிட்ட மூட்டையை ஒதுக்கி வச்சுருவோம். மார்ச்சுக்கு ஏப்ரலுக்கு மேலே விதை கேட்குற அளவுக்கு விதை கொடுப்போம். அடுத்து இருக்கிற நெல்லை வந்து நாங்கள் வந்து அரிசியாக மாற்றி கைக்குத்தல் முறையில் அரிசியாக மாற்றி அரிசியாக தான் விற்றுக்கிட்டு இருக்கோம். இந்த அரிசி வேணுங்கிறவங்க விதை நெல் வேணுங்கிற தொடர்பு கொண்டா என்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். இதில் வந்து இந்த நாத்தங்கால் தயார் பண்ணுறது, பூச்சி விரட்டி தயார் பண்ணுறது, வளர்ச்சி ஊக்கி தயார் பண்ணுறது, இந்த தோகை அறுத்து விடுறது, இந்த பசுந்தாள் உரம் வரைக்கும் போது தக்க பூண்டு தேவையா, சனப்பு தேவையா, உழுதுதான் விதைக்கணுமா, உழுவாமல் விதைக்கலாமா, தோகை அறுத்து விடுறது சம்மந்தமாக, இந்த குருவி விரட்டுறது எப்படி விரட்டுறது, இது சம்மந்தமாக சந்தேகம் இருந்தால் இதுக்கு முன்னாடி சில வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்துக்கிறங்க. இல்லை என் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நன்றி, வணக்கம்.